ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TRUEVIEW பிராண்ட்லேயே வந்துருக்கிற இந்த 3 மெகாபிக்சல் கொண்ட வைஃபை பேன்டில்டு கேமராவை எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஜஸ்ட் அதுக்கு முன்னாடி இந்த கேமராவை சின்ன அன்பாக்ஸ் பண்ணிட்டு கான்ஃபிகர் பண்ண ஆரம்பிக்கலாம். இது அந்த கேமரா பாக்ஸ் இதுதான். ஜஸ்ட் பார்த்தோம்னா, ஏன்னா இது புதுசாக வந்த மாடல், அதாவது கவர்மெண்ட் அப்ரூவலோட வந்த மாடல் இது. அதனால அப்ளிகேஷன் மாறினதுனால ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது, அதை கிளியர் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஜஸ்ட் இப்போ இது அந்த கேமரா பாக்ஸ் இதுதான். ஜஸ்ட் இது சீல்டு பேக் தான் வரும். இது ஓப்பன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு அழகான ஒரு யூசர் மேனுவல் இருக்குது. என் வீட்டில் சிசிடிவி இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு லேபிள் இருக்குது. சைடில் ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸில் தான் இந்த கேமராவுக்கு தேவையான வாட்டர் ப்ரூஃப், இந்த RJ45 water proof cover ஒன்று இருக்குது. இந்த கேமரா மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ இருக்குது. அடுத்தது 12 வோல்ட் 1 ஆம்பியர் அடாப்டர் ஒன்று இருக்குது. கடைசியாக பார்த்தோம்னா கேமரா இருக்குது. ஜஸ்ட் இந்த பாக்ஸ் ஓரம் வச்சுட்டு வந்துடுறேன். இதுதான் TRUEVIEW பிராண்டுடைய வைஃபை பேன்டில்டு கேமரா. இந்த கேமரா தான். இந்த கேமரா பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். ஆல்ரெடி ஓல்டு கேமரா தான், சேம் அதே தான். இப்போதைக்கு கவர்மெண்ட் அப்ரூவலோட வந்திருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எதுவும் கிடையாது. மற்ற சேம் ஃபியூச்சர் எல்லாமே சேம் ஃபியூச்சர் தான், எந்த மாற்றமும் கிடையாது. ஓகே, இப்போதைக்கு இந்த கேமரா நம்ம கான்ஃபிகர் பண்ண ஆரம்பிக்கலாம். இது ஒரு வைஃபை கேமரா. வைஃபைலையும் யூஸ் பண்ணிக்கலாம், லேண்ட்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை அப்படியே வச்சுட்டு கான்ஃபிகர் பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது, உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் இந்த கேமராக்கான அப்ளிகேஷன், நியூ அப்ளிகேஷன் பார்த்தோம்னா இந்த பாக்ஸ்லேயே மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஐஃபோனுக்கான அப்ளிகேஷனும் இருக்குது, ஆண்ட்ராய்ட் ஃபோன் அப்ளிகேஷனும் இருக்குது. ஜஸ்ட் இந்த QR code scan பண்ணாலே அப்ளிகேஷன் போயிடும். ஜஸ்ட் பார்த்தா இந்த அப்ளிகேஷன் நேம் பார்த்தோம்னா ட்ரூ கிளவுட் ப்ளஸ் அப்ளிகேஷன் தான். ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிள் இருக்குது, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணது பார்த்தோம்னா இங்கே உங்களோட மெயில் ஐடி வச்சு லாகின் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஃபோன் நம்பர் வச்சு லாகின் பண்ணலாம். ஃபோன் நம்பர் ஈஸியாக இருக்கும். கீழே பார்த்தோம்னா ரெஜிஸ்டர் ஆப்ஷன் இருக்கும். அந்த ரெஜிஸ்டர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இங்கே யூசர் நேம் கேட்கும். எதுனா நீங்கள் என்ன கொடுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போதைக்கு நாங்கள் techsirpiன்னு மட்டும் கொடுக்குறேன். techsirpiன்னு கொடுத்துட்டு இங்கே மொபைல் நம்பர் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். என்டர் பண்ணிட்டு இங்கே பாஸ்வேர்ட் செட் பண்ணுங்கள். பாஸ்வேர்ட் செட் பண்ணிட்டு கீழே திரும்ப அதே பாஸ்வேர்டு கொடுங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுங்க. கொடுத்துட்டு இங்கே கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும், அதை அக்ரி கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா ஜஸ்ட் இது ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்த பிறகு அந்த மேலே உள்ள கேமராவை கீழே கரெக்டாக அந்த இடத்துல ட்ராப் பண்ணுங்கள். அதே மாதிரி கொண்டாந்து வச்சிருங்க. வச்ச பிறகு பார்த்தோம்னா ஜஸ்ட் ஓடிபி வரும். ஜஸ்ட்டு வந்துடுச்சு. இதில் பார்த்தோம்னா அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் பண்ணதும் அக்கௌண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடும். இப்போதைக்கு நம்ம அக்கௌண்ட் கிரியேட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செய்ய போகிறோம்னா இந்த கேமராவுக்கு பவர் கொடுத்து ஆன் பண்ணிடலாம். இங்கே ஆட் டிவைஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது பார்த்தோம்னா ஜஸ்ட் இது நியர்பை டிவைஸை ஸ்கேன் பண்ணணும். இப்போ பார்த்தோம்னா நம்ம செய்ய வேண்டியது ஜஸ்ட்டு எங்கள் ரைட் சைட் டாப்பில் ஒரு ஸ்கேனர் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்கேனர் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு இந்த ஸ்கேனிங் ஆப்ஷன் வரும். இதில் வந்துட்டு பார்த்தோம்னா இங்கே இருக்க இந்த QR code scan பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு ஸ்கேன் பண்ணலாம். ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேன் பண்ண பிறகு இது மாதிரி வந்திருக்குது. ஜஸ்ட் இதை டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு இங்கே வைஃபை பாஸ்வேர்டு கேட்கும். வைஃபை பாஸ்வேர்டு போடுங்க.
போட்டு திரும்ப நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு பார்த்தோன்னா இங்கே கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் நெக்ஸ்ட் கொடுங்க. இப்படி கொடுத்தம்போது இது மாதிரி QR கோடு வரும். இந்த QR கோடை இந்த கேமரா முன்னாடி நம்ம ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கேன் பண்ணலாம். பீப் சவுண்ட் வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
Wireless settings, please wait. The wireless connection is successful.
இப்போதைக்கு கனெக்ஷன் சக்ஸஸ் ஆகிடுச்சு. இங்கே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தம்போது இது மாதிரி கனெக்டிங் ஆகும். கேமராவும் வைஃபையும் கனெக்ட் ஆகும். இங்கே 1 to 2 minutes வரை ஆகும். நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும்.
Device add successfully.
Success ஆகிடுச்சு. ஒவ்வொன்றுத்துக்கும் இங்கே இருந்து மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். இப்போதைக்கு முடிஞ்சிச்சு. ஜஸ்ட் இதை வந்துட்டு நேம் கொடுக்கலாம். இப்போ நான் எங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோமோ நேம் கொடுக்கலாம். நேம் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு கம்ப்ளீட் கொடுத்துடலாம். கம்ப்ளீட் கொடுத்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஆட் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த கேமரா ஸ்கேன் ப்ளே பண்ணலாம். ஓகே, இப்போதைக்கு இந்த கேமரா HD mode மாற்றிட்டேன். 3 மெகா பிக்சலுக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதான், கான்ஃபிகர் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் 2-way audio communication எல்லாமே பண்ண முடியும். ஜஸ்ட்டு லெஃப்ட் ரைட் பண்ணதெல்லாம் லெஃப்ட் பண்ணலாம், ரைட் பண்ணலாம், டவுன் பண்ண முடியும், அப் பண்ண முடியும், எல்லாமே செய்யலாம். ஈஸி தான். அவ்வளோதான். இப்போதைக்கு இந்த கேமரா கான்ஃபிகரேஷன் முடிச்சாச்சு. அவ்வளோதான், இந்த கேமரா கான்ஃபிகர் பண்ணியாச்சு. இந்த கேமரா கான்ஃபிகர் பண்ணுறதுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, ரிப்ளை பண்ணுறேன். இன்னைக்கு இந்த வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு புது வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.